தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் வெளியான தகவல். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணைக்குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை நான்கு தடவைகள் கூடி இருபத்தி எட்டு அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. போர்நிலை தீவிரம். மத்திய கிழக்கில் நிலவும் போர்ச்சூழல் காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்புவதற்காக அனைத்து வசதிகளும் உடனடியாக செய்து கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் நிமல் பண்டார தெரிவித்தார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக தகவலில் அவர் இதனை கூறினார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை நிறுத்துவது தொடர்பான இறுதி முடிவு வெளியானது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை உடனடியாக இடைநிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய செனவிரத்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையை எந்த மாற்றமும் இல்லாமல் நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக கூறியுள்ளார். கடவுச்சீட்டு பெற செல்லவிருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். நாட்டில் கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கரும பீடம் திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா இந்த அறிவிப்பை விடுத்தார். பூசா சிறைச்சாலையில் தீவிர சோதனை. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இரண்டு கைதிகள் இன்று காலை சிறைச்சாலையின் கூரை மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடி படையினரால் சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே கைதிகள் இருவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்படும் சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐந்து கைதிகள் சிறைச்சாலையின் கூரை மீது ஏறி நின்று கடந்த பதினெட்டாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகளுக்கு சவாலாக மாறியுள்ள இரு பெண்கள். இரு பெண்கள் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக உதவுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடக்கவல கலஹிட்டிய பெலவத்த வீதியில் அமைந்துள்ள அழகு நிலையத்திற்கு சென்ற அடையாளம் தெரியாத பெண்ணொருவர் அதன் உரிமையாளருக்கு சொந்தமான ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மதிப்புள்ள இரண்டு தங்க மோதிரங்களை திருடி சென்றுள்ளார். இது தொடர்பில் ரக்வானி போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் ரக்வானி போலீஸ் நிலைய அதிகாரிகள் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர்.
அறுபதிற்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்கள் அறுபதிற்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய போர் விமானங்களை பயன்படுத்தி இரவுக்குள் தெஹ்ரானில் உள்ள பல இடங்களை குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளது. சுமார் நூற்றி இருபது வெடிகுண்டுகள் இந்த தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இவை ஈரானின் இராணுவ ஏவுகணை உற்பத்தி மையங்களையும் ஈரானின் அணு ஆய்வு மையத்தையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலின் இராணுவம் கூறியுள்ளது. வாகன இறக்குமதி மூலம் சுங்கத்திற்கு கிடைத்த பல பில்லியன் வருமானம். இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியுடன் வாகன இறக்குமதியிலிருந்து மட்டும் இதுவரை நூற்றி அறுபத்தி மூன்று பில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய அதன் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கொடை இதனை குறிப்பிட்டார்.